World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், அதற்கு எந்தமான தசாபுத்திகள் இருக்கும் அப்படின்ற விஷயங்களை தனக்கே உரிய பாணியில் வரிய வழங்க வருகிறார் அன்பு சகோதரி திருமதி மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள். அவர்கள் பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயா குடும்பத்திற்கு அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பிரபஞ்சம் இன்னைக்கு வந்து யார் யாருக்கு எந்தெந்த நேரம் உத்தரவிட்டிருக்கோ அந்தந்த நேரத்தில் அந்தந்த கருத்துக்கள் வெளியாகின்றன. போட்டித் தேர்வு, சரிங்க. தேர்வு அப்படின்னா என்ன பாவம், வெற்றி அப்படின்னா என்ன பாவம் சொல்லுங்க. நாங்க சொல்லுவோம், நீங்க சொல்லுங்க. தேர்வு போட்டி அப்படின்னா என்ன பாவம், வெற்றினா என்ன பாவம் சொல்லுங்க. மூணாம் பாவம் வெற்றி, சரிங்களா? சந்தோஷம். அதாவது உபஜய ஸ்தானத்துல தான் ஜெயம்ங்கிற வார்த்தையே இருக்குங்க இல்லைங்களா? எதுல வெற்றி இருக்குங்க? மூணுல முயற்சி தான் இருக்கு. முயற்சி செஞ்சாதான் வெற்றி. ஆனா மூணு ஆறு பத்து பதினொன்னுல என்ன இருக்குங்க? ஜெயம் இருக்குங்களா? கூடவே நமக்கு தேவை வெற்றி தான் வேணும். போட்டி தேர்வுல யாரெல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஜாதக அமைப்பை பார்க்க போறோம். அப்போ உபஜயஸ்தானம் அப்படி ரொம்ப இம்பார்ட்டன்ட். மூணு ஆறு பத்து பதினொன்று இதுதான் உபஜயஸ்தானம். எக்ஸ்ட்ரா தான் இருக்குங்களா? நான் மறந்துட்டேன்னா சொல்லுங்க. கரெக்டாக இருக்குங்களா? ஓகே. காலபுருஷருக்கே மூணாம் இடம் மிதுனம், சரிங்களா? அவருக்கு மூணாம் இடம் எடுத்தீங்கன்னா சிம்ம வீடு வரும். ஆனால் காலபுருஷ ஆறாம் இடம் எதுங்க? அதுவும் புதன் வீடு தான். காலபுருஷருக்கு பத்தாம் இடம் எடுத்தீங்கன்னா மகரம், பதினொன்று எடுத்தீங்க அப்படின்னா கும்பம். இதில் ஒரு பார்த்தீங்கன்னா காலபுருஷ இடத்துல மூணாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரம் இருக்குங்களா? மிருகசீரிஷம். அவர் தானே அதிகாரம், தலைமை அவர் தானேங்க, ஃபஸ்ட்டு ராசி அவர் தானேங்க. அவரும் பயணிக்கிறாருங்களா? திருவாதிரை எல்லாமே பிரம்மாண்டம் பண்ணி கொடுக்கும் ராகு நட்சத்திரம் இல்லைங்களா? நன்மையாக இருந்தாலும் உங்களை அதிகமாக பிரகாசிக்க வச்சிருவார். எங்கேயோ உங்களுக்கு திறமை இருக்குன்னு வச்சுக்கோங்க, என்னாகும், உங்களை வெளியே கொண்டு வரும்போது ராகுவோட ஆக்டிவேஷன் இல்லாமல் நீங்கள் வெளியே வரவே முடியாது, பிரகாசிக்க முடியாது. அதுவும் மூணாம் இடத்துல இருக்குங்களா? அடுத்து பார்த்துங்க புனர்பூசம். காலபுருஷருக்கு பாக்கியாதிபதி உங்கள் மூணாம் இடத்துல இருக்கார்.
காலபுருஷோட பாக்கியம், அந்த பாக்கியம் வேணும் இல்லைங்க. பாக்கியம் இல்லாத கிடைக்குமா உங்களுக்கு? குருவருளும் திருவருளும் இல்லை அப்படின்னா நமக்கு எந்த அருளும் இல்லை இல்லைங்களா? அப்போ மிதுன வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே ஒன்று பிரம்மாண்டத்துக்கு உண்டான ராகு. ஏன்னா ராகுக்குமே மூணு ஆறு பதினொன்று தானே சிறப்பு உங்களுக்கு. அவருக்கும் பார்வை பார்த்தீங்கன்னா அதே மூணு, இந்த பக்கம் மூணு, அது நேராக பற்றி ஏழு பார்ப்பார் இல்லைங்களா? அந்த மூணு ஆறு பதினொன்று தான் அவரோட சிறப்பு பார்வையுமே. அப்போ அந்த ராகு இருக்காரு. அடுத்துக்கு உண்டான பாக்கியத்துக்கு உண்டானது. இப்போ காலபுருஷ அடிப்படையில் இந்த மூணாம் பாவத்தில் நின்ற கிரகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு இன்னைக்கு ஸ்பீச் கொண்டு போகலாமா, இல்லை பொதுவாக கான்செப்டில் என்ன மாதிரி கொண்டு போகலாம்? எல்லா கிரகத்தையும் வச்சு சொல்லணுமா? நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பலன் சொல்லிடுறேன். இல்லை உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லைங்களா? பேசிக்காக இந்த மூணு ஆறு பத்து பதினொன்று வச்சு கொண்டு போகலாம் அப்படின்னா அது சார்ந்தும் பேசிடுறேன், சரிங்களா? இல்லை மூணாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தை அடிப்படையில் வச்சு பேசினாலும் பேசிடலாம். மிதுனத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அமைப்பை வச்சும் பேசிக்கலாம், பேசிக்கலாங்களா? Well done. அப்போ இன்னைக்கு புதன் சப்ஜெக்ட், இந்த புதனோட பயணிக்கும் கிரகங்களோட வெற்றி ஜாதகங்களை பார்க்கலாம், சரிங்களா? சரி, இந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம் இல்லைங்களா? ஒரு வெற்றியில வந்து முக்கிய பங்கே புதனுக்கு தான். ஒரு பால் வந்தால் கூட சிக்ஸர் ஆகுமா இல்லை க்ளீன் போல்டு ஆகுமான்னு எங்கே இருக்கு? உங்கள் மைண்டில் தானே இருக்குங்க இல்லைங்களா? அதானே வெற்றி. ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்து ஒரு டென் மார்க் கேட்டால் கூட நீங்கள் படிச்சிருப்பீங்க, கையில் பேனா வந்து எதை டிக் பண்ணுறதுன்னு தெரியாது. ஃபுல் மார்க் வேணும்னாலும் அதுக்கு புதன் பலமாக இருக்கணும். ஒரு மார்க்கு விட்டாலும் அங்கே புதன் வீக்காக இருக்கணும். ஆமாவா இல்லைங்களா? ஆமாவா இல்லைங்களா? நான் பேசினா கூட பேசிட்டே வந்தீங்கன்னா தான் எனக்கு பேச்சு வரும், சரிங்களா? ஆ, thank you. இப்போது இந்த மூணாம் வீட்டில் புதன் பகவானுக்கு மு முக்கியத்துவம் கொடுக்குறோம். அவர் மூணு ப்ளஸ் ஆறு. ஆனால் அவரோட பலவீனமான இடம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கே மீஷமாகக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேங்க? காலபுருஷருக்கு பன்னெண்டாம் இடம். ஆனால் தன்னோட நட்சத்திரம் முழுசாக இயங்கிட்டு இருக்குங்களா? அந்த இடத்துல நீஷ வர்க்கோத்தமாகிறாரா? நீஷமானாலும் புதன் பகவான் நன்மை தருவார். புதனுக்கு மட்டும். அவர் ஆறாம் இடத்துல ஆட்சி உச்ச மூல திரிகோணத்தை வந்து உட்கார்றாருங்க. ஆனால் அங்கே உத்திராடம் நாலாம் பாதங்கும் போது என்ன வருங்க? நீஷ வர்க்கோத்தமாயிருவார். யாரோட ஸ்டார் இல்லைங்க? சூரிய பகவான் நட்சத்திர காலில் கால அஞ்சல்ல உங்களுக்கு காலபுருஷ அஞ்சாம் இடம். இங்கே எடுத்தீங்கன்னா காலபுருஷ மூணாம் இடத்துல திருவாதிரை நாலாம் மாதம் சூட்சமம். ஏன்னா அங்கே மீனத்துக்கு வருவார். அவரோட சொந்த நட்சத்திரத்துல இருப்பார்.
தன்னோட ஆட்சி அமைப்பில் இருக்கக்கூடிய எந்த கிரகமாக இருந்தாலும் கூட தன் சுய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்தால் நீசத்தன்மை கிடையாதுங்க. இது சூட்சமம். அப்ப திருவாதிரை நாலாம் பாதத்தில் புதன் பகவான் அம்சத்தில் உங்களுக்கு வச்சுக்கோ எங்க இருக்காருங்க? நாலாம் பாதத்தில் நீசமா இருந்தாலும் அவர்கள் வெற்றியாளர்கள் தான். அடுத்து உத்திராடம் உத்திரம் நாலாம் பாதம் பார்த்தீங்கன்னா கன்னி வீட்டில் இருக்கும். நேரம் எங்க வருவார் உங்களுக்கு? அதே மீன வீட்டில் வந்துருவார். வந்துடுறாருங்களா? கன்னி புதன். அப்ப இந்த இடத்துல உத்திரம் நாலாம் பாதத்திலையும் திருவாதிரை நாலாம் பாதத்திலையும் எந்த கிரகங்கள் இருந்தாலும் உங்களுடைய தனித்திறமை வெளியேறும். ஜாதகங்கள் வந்தா பாருங்க, அந்த நட்சத்திர காலில் ஒரு கிரகம் பயணிக்கும் போது தன்னை வெளிக்காட்டுக்குவாங்க, தன்னை வெற்றி வெளியே வரும், தன்னை முயற்சி வெளியே வரும். அதான் மூணு ஆறு பத்து பதினொன்று. சனி பகவான் உள்ள எடுத்துக்கலாங்க, ஏன்னா அவர் தான் மெயின் சப்ஜெக்டே. அவரோட கர்மா இல்லாம எந்த விஷயம் நமக்கு பிரதிபலிக்கவே முடியாது இல்லைங்களா? அவரோட ஆசீர்வாதம் வேணும். ஏன்னா நீதிமான் இல்லைங்களா? எல்லார் வீட்டுக்கும் அலையா விருந்தாளி, எல்லார் வீட்டுக்கும் எல்லார் வீட்லையும் உட்காந்துட்டு இருப்பார். என்னென்ன பண்றீங்க ஏது பண்றீங்க என்ன லிஸ்ட் போட்டே தான் இருப்பார். நம்ம நினைக்கிறோம் யாரும் பார்க்கல அப்படின்னு, அப்பல அவர் மட்டும் எல்லாரையும் பார்த்துட்டே தான் இருப்பார். சரிங்களா? இப்போ இந்த சனி பகவான் எடுத்து வச்சுக்கோங்க, புதன் வீட்டில் வந்து இருக்கார் அப்படின்னா இங்கே புதன் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிரகம் தான், நட்பு கிரகம் தான். சரிங்களா? இந்த புதன் பகவானும் சனி பகவானும் இந்த இடத்துல திருவாதிரையில மிதுன வீட்டில் இருக்காங்க, சப்ஜெக்ட் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அப்போ இந்த மிதுனத்துக்கு கும்ப வீடு வந்து திரிகோணமா வரும். ஆனா இங்க மகர வீடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும்? உங்களுக்கு ஆறு எட்டா வரும். சரி, கன்னி எடுத்துக்கலாம். இந்த கன்னி எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு அஞ்சாம் இடம் மட்டும் திரிகோணமா வரும், இன்னொரு வீடு ஆறு எட்டா வரும். சப்ஜெக்ட் பார்த்தீங்களா? இந்த புதனுக்கு சனிக்கும் உள்ள ஒரு இது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு ஒன்று அது ஆறு எட்டா வரும், இல்லை இந்த வீட்டுக்கு ஆறு எட்டா வரும். திரிகோண அமைப்பு மட்டும்தான் வரும் மிதுனத்துக்கும் கன்னிக்கும் மகரத்துக்கும் கும்பத்துக்கும். அப்போ என்னென்னா இந்த ஆறு எட்டு அப்படிங்கும் பொழுது தான் உங்களுக்கு வந்து என்னங்க தன் சொந்த முயற்சியின் மூலம் வெளியே வர்றது. இந்த இடத்துல உங்களுக்கு திசா புத்திகள் அமைப்புல கரெக்டாக உங்களுக்கு திரிகோணத்திலேயோ இல்லை கேந்திரத்திலேயோ இந்த வீட்டு அமைப்புகளை பார்த்த கிரகங்களாக இருக்கணும். அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரிங்க. அந்த மிதுனத்தையும் கன்னியும் மகர கும்பத்தையும் ஒரு கிரகம் பார்வை செய்து திசை நடத்தும் பொழுது ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் கூட பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் வாங்குவார். எழுபது தான் மார்க் வாங்கிட்டு இருப்பாருங்க. தசாபுத்தி காலங்களில் பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் வரும். என்ன காரணம்? நட்பு கிரகமாக இருக்காங்காட்டி பார்த்தீங்கன்னா அந்த ஞாபக சக்தி வரும். இதே புதன் கேது வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. இந்த புதன் கேது இணைவு பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல இருந்தாலும் சரிங்க, கன்னி வீட்டில் இருந்தாலும் சரிங்க, பன்னெண்டு பாவத்தை எங்கே இருந்தாலும் சரிங்க, புதன் பகவான் புட்சாலித்தனம் தான். ஆனால் கேது வந்து என்ன தடுத்துருவார். இப்போது ஃபில் இன் the blanks வச்சுக்கோங்க, ஒரு சூஸ் the best answer அஞ்சு தான் சப்ஜெக்ட். சரிங்களா? ஒரு மிஸ் பாடம் எடுத்துட்டாங்க, அடுத்த நாள் காலைல வந்து படிச்சுட்டு சொல்கிறாங்க, படிச்சுட்டு வந்துடுங்க அப்படிங்கிறாங்க. ஃபில் இன் த பிளாங்க்ஸ்னால் அஞ்சு தானே இருக்குங்க.
அந்த குழந்தைங்க எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த குழந்தை படிச்சிருக்கு எந்த குழந்தை படிக்கலைன்னு ஃபஸ்ட்டு பிரிக்கணும் இல்லைங்களா குழந்தைங்கள. அப்போ எடுத்ததுமே மிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் கேள்வி கேட்க மாட்டாங்க, ஒரு தேர்டு ஒன்ல இல்லை ஃபோர்த் ஒன்ல தான் கொஷின் கேட்பாங்க. சரியான ஆன்சர் கரெக்டாக சொன்னான்னா நல்லா அந்த பையன் படிச்சிருக்கான், புரிஞ்சு படிச்சிருக்கான்னு அர்த்தம். சில குழந்தைங்க வச்சுக்கோங்க கன்ஃபியூஸ் ஆவாங்க. ஏன்னா திடீர்னு ஒரு மூணாவது நாலாவது கேட்கும்போது அந்த குழந்தை படிச்சிருக்கும், பட் ஆனால் ஆன்சர் வந்து மாற்றி சொல்லும். இது என்னென்னா அவன் படிச்சிருக்கான், கொஞ்சம் கவனக்குறைவாக படிச்சிருக்கான். அந்த குழந்தைங்கள கேட்டகரி வைஸ் பிரிச்செல்லாம் டீச்சர் தலையாட்டுறாங்க. அனுபவம் இல்லைங்களா? நானும் அந்த ஃபீல்டில் இருந்திருக்கேன்லங்க பாஞ்சு வருஷம், அதான் இல்லைங்க. சரிங்களா? இந்த புதன் கேது எனவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பையனுக்கு சரியான ஆன்சரே தெரியுங்க. இவன் சொல்ல மாட்டான், பக்கத்தில் ஒருத்தன் புக்கே தொட்டிருக்க மாட்டான். இவன் சொல்கிற ஆன்சரை கேட்டு ஏன்னு சொல்லி கிளாப் வாங்கிட்டு போயிடுவான். அதுதான் புதன் கேது இணைவு. ஜாட்டில் கேட்டு பாருங்க, ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கும், பயம் இருக்கும், தப்பாக போயிருமா, சரியாதான் இருக்கும் ஆன்சரு, சொல்ல மாட்டாங்க. புதன் கேது இணைவு இருக்க ஜாதகம் வந்தது அப்படின்னா அவங்கள தனித்திறமையை நம்ம வெளியே கொண்டு வரணும். உன்னோட திறமை எப்ப நீ சொல்ல ஆரம்பிக்கிறியோ அன்னைக்கு தான் நீ வாழ்க்கையில சைன் பண்ண முடியும் சொல்லணும் நம்ம. அது குரு பகவான் பார்க்குறாருன்னா இன்னும் சிறப்பு. ஏதோ டீச்சர்ஸ் கீ கொடுப்பாங்க, சந்திரன் சூரியன் பார்த்தா அம்மா அப்பா கீ கொடுப்பாங்க. ராகு கேது பார்த்து வச்சுக்கோங்க தட்டி வைப்பாங்க. கேது கூட இருக்காரு, ராகு பார்த்துனா என்ன பண்ணுவாங்க, சொல்லாத பண்ணாத செய்யாதன்னு அவன் அப்படியே உள்ள அடக்கி வச்சிருவாங்க, அவனுக்கு பயத்தை கொடுத்துருவாங்க. இதே பாதகாதிபதிகளோ இல்லை மாற இந்த மாதிரி யோகாதிபதிகள் பார்க்காம பாதகம் ஸ்தானாதிபதியோட கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, தன்னுடைய திறமை எவ்வளோ இருந்தாலும் வெளியே கொண்டு எத்தனை ஜாதகம் இன்னைக்கும் இருக்குங்க, இருக்கா இல்லைங்களா? இதெல்லாம் டைம்ல வாய்ப்பு கிடைச்சுமே மிஸ் பண்ண நிறைய வாய்ப்புகள் மிஸ் பண்ண ஜாதகம் இருக்கு. என்ன காரணம் உங்களுக்கு? இந்த புதன் கேது இணைவுல எடுத்துக்கணும் நம்ம, சரிங்களா? அதே போல இந்த புதன் கேது இணைவுல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அதிகமாக வழிபாடு பண்ண வேண்டியது பெருமாள் கோயிலுக்கு விநாயகரை வழிபாடு பண்ணணும். பெருமாள் கோயிலுக்கு விநாயகரை வழிபாடு பண்ணாங்கன்னா அந்த ஞானம் வரும். அங்கே போய் தோப்புக்காரணம் போடணும், அங்கே போய் அடிப்பிரதட்சணை வைக்கணும். பெருமாள் கோயில் விநாயகரை மனசார டெய்லியும் போய் வணங்கிட்டு வரணும். ஏன்னா புதன் என்ன பண்ணுவாருங்க, வெளியே வந்துடுவார் இல்லைங்க. என்னதான் கேது இருந்தாலும் போய் காலில் விழுந்துட்டா புதன் பிரகாசிக்க வைக்கிறது கேதுவோட கடமை. அதனால இந்த புதன் கேது ஜாதகம் இணைவு இருக்கு, அது முக்கியமா மிதுன வீட்டுல இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுங்க, பெருமாள் கோயிலுக்கு விநாயகரை போய் டெய்லியும் கும்பிட்டுவாங்க. எக்ஸாம் நடக்குதா, ஜெயிக்கணுமா, ஏ சப் எதுவாக வேணா இருக்கட்டும், நீங்க கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாம், எந்த சப்ஜெக்ட் இருந்தாலும் என்ன பண்ணலாங்க, பெருமாளுக்கு விநாயகரை தினமும் போய் பார்க்கணும். அங்க அயக்ரீவரும் இருப்பார்.
ஏலக்காய் மாலை வாங்கி போடுங்க, அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, எழுதுக்கு நோட்டு பேனாலாம் வச்சு வாங்கிட்டு வாங்க. அதெல்லாம் வச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பு. இன்னொன்று அடி ஸ்கேல், மர ஸ்கேல் வாங்கி கையில் வச்சுக்கணும். கேது என்னங்க மரம் இல்லைங்களா? ஸ்கேல், மர ஸ்கேல் வாங்கி கையில் வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், ஆக்டிவேஷன் நல்லாயிருக்கும். இதையும் நம்ம சொல்லலாம். சரி, இப்போ புதன் மூணாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உட்கார்ந்தார் எடுத்துக்கலாம், சரிங்களா? இங்கே மூணாம் இடத்துல சூரிய பகவான் இருக்காருன்னா அஞ்சாம் அதிபதி காலபுருஷருக்கு தனக்கு லாபத்திலையும் முயற்சியில் வந்து உட்கார்ந்துருக்காங்க. அவங்க ஜீன்லேயே கலந்துருக்குங்க. அவங்க ஜீன்லேயே என்ன இருக்குங்க, தன்னை வெளிக்காட்டக்கூடிய திறமை அதிகமாக இருக்கும். ஆனால் எல்லா இடத்துலையும் அவசரப்பட்டு வாய்ப்பை மிஸ் பண்ணுவாங்க. அந்த அதிகாரத்தன்மை, எங்கள் அப்பா அப்படி தெரியுமா, எங்கள் தாத்தா அப்படி தெரியுமா அப்படின்னு நிறைய விஷயம் புகழ்ந்து பேசி தனக்கு உண்டான வாய்ப்பை ஆப்போசிட்ல கொடுக்க பயப்படுவாங்க. இந்த பையன் இந்த வாய்ப்பு கொடுக்கலாமா, இந்த பொறுப்பு கொடுக்கலாமாங்கிற மாதிரி ஆயிடும். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்லணும், புதன் சூரியன் இருக்கார் அப்படின்னா உங்களோட திறமைகள் நிறைய இருக்கு, எந்த இடத்துல பேசணுமோ அங்கதான் நீங்க பேசணும். எல்லா இடங்கள்லையும் அவங்க என்ன பண்ணக்கூடாதுங்க, பேசக்கூடாது. எனக்கு எல்லாமே தெரியும்னு அவங்க சொன்னாங்கன்னா அவங்க என்ன ஆகும், பின்னாடி வர ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா குரு பகவான் தான் அங்கே பாதகம். புதன் வீட்டில் சூரிய பகவான் இருக்கார் அப்படின்னா பாருங்க, டீச்சர்ஸோட கட்டாயம் பிரச்சனை இருக்கும். சப்ஜெக்ட்ல ஏதோ ஒரு மிஸ் கூட அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. கேட்டு பாருங்க, மிதுன சூரியனுக்கு மட்டும் தனக்கு லாபமா இருந்தாலும் அவங்க குரு பாதகமா உட்காந்துட்டு இருக்காருல்லங்க, இவ பண்ற சேட்டை பிடிக்காது. ஒரு சப்ஜெக்ட் மிஸ்ஸுக்கு மட்டும் அங்கே பார்த்தீங்கன்னா பிரச்சனை வரும். அன்னைக்கு ஏதோ பேசிட்டு இருந்தோம்லம்மா, நாம கூட ஒரு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, ஆமாங்க சப்ஜெக்ட் மிஸ் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு பேசிட்டு இருந்தோம். கண்டிப்பா அந்த மிதுன சூரியன்ல அதே மாதிரி புதன் பகவான் குரு வீட்லயே வச்சுக்கோங்க, குருவும் இருக்காருனால சப்ஜெக்ட்ல மிஸ் ப்ராப்ளம் இருக்கும். நல்ல பையன் படிச்சிருந்தாலும் கூட பாராட்ட மாட்டாங்க. அந்த சப்ஜெக்ட் மிஸ் அன்னைக்கு வராங்கன்னா பையன் ஸ்கூலுக்கே போக மாட்டான், அந்தனே ஸ்கூல் கட் அடிச்சிருவான், ஏதோ ஒன்று தலை வலிக்குதுமா வயிறு வலிக்குதுமா அப்படிம்பாங்க. அதே மாதிரி இவங்க என்ன பண்ணணும்னா டீச்சர்ஸை மதிக்க கற்றுக்கணும். ஏன்னா குரு பாதகம் தனக்கு ரெண்டுல உச்சமாது இல்லைங்களா, மிதுன வீட்டுக்கு தனக்கு எட்டுல நீசமாகறதுனால ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. அப்போ நாலு சப்ஜெக்ட்ல நல்ல மார்க் வாங்கிட்டு ஒரு சப்ஜெக்ட்ல மட்டும் மார்க் கம்மியாக இருக்கு, என்ன பண்ண முடியுங்க? அந்த ஆவரேஜ் தானே. நாளைக்கு டோட்டல் போடும்போது என்ன ஆகும் உங்களுக்கு, பர்சன்டேஜ் இல்லை வீக் தானே ஆகும் உங்களுக்கு. அப்போ அதை தட்டி கொடுக்கணும். பெரியவங்க என்ன பண்ணணுங்க, அந்த மிஸ்ஸோட என்ன ப்ராப்ளம் இருக்குது, ஒரு சப்ஜெக்ட் மட்டும் ஏன் இப்படி இருக்கான் அப்படின்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் புரிதல் கொடுக்கணும் நம்ம. சந்திர பகவான் வச்சுக்கோங்க, வந்து உட்கார்ந்துட்டு இருக்காருன்னா மூணாம் இடத்துல, இந்த இடத்துல செவ்வாய் சந்திரன், ஏன்னா ராசி தானே உங்களுக்கு, மிதுனத்துல வந்து ராசி தான் உங்களுக்கு. தனக்கு தெரியாத விஷயத்த கூட எனக்கு தெரியும்னு சொல்லுவாங்க.
ஒன்றுமே தெரியாதுங்க. சரி, எது கேட்டாலும் எனக்கு தெரியுமே, நான் பார்த்துருக்கனே, நான் பேசியிருக்கனே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உட்காந்து கேட்டிங்கன்னா ஒன்றுமே தெரியாது. தனக்குத்தானே வந்து என்ன பண்ணுவாங்க, தற்பெருமை பேசிக்குவாங்க. ஏன்னா தனக்கு பன்னெண்டுல சந்திரன் மறைகிறார். கடக வீட்டு தன் வீட்டுக்கு பன்னெண்டுல சந்திரன் மறைகிறார் இல்லைங்களா? தனக்கு தெரியாத விஷயத்தை என்ன பண்ணக்கூடாதுங்க, தெரியாதுன்னு சொல்லி கற்றுக்க ஆரம்பிக்கணும். எது கேட்டு பாருங்க, எனக்கு தெரியுங்க, அதுதான் எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன், அன்றைக்கி ஃபேஸ் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், இன்ஸ்டாவில் பார்த்தேன் அப்படிம்பாங்க. அன்றைக்கி நான் படித்தேங்க, சொன்னாங்க. ஆனால் கேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் தெரிஞ்சிருக்கும். அந்த ஃபிஃப்டி அவங்களுக்கு தெரியாது. ஆனால் நூற்றுக்கு இரநூறு தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க. இவங்க தன்னை நம்பிக்கை அதிகம் வச்சுருப்பாங்க. அதுதான் அங்கே பிரச்சனை, வேற எதுவும் இல்லைங்க. தம்மேல அதிகமாக கான்ஃபிடென்ட் வச்சுருப்பாங்க. அப்போ எந்த இடத்துல செயல்படுத்தணுமோ அந்த வகையில் என்ன பண்ணவங்க, தன்னை வழிநடத்தி கொண்டு போகிறதுக்கு ஒரு குரு தேவை. ஆனால் இவங்க சொல்லுவாங்க, எனக்கு குருவே தேவையில்லைங்க, நானாக கற்றுக்கிட்டேங்க, எனக்கே தெரியுங்க. இதை எப்போ அவங்க பேசாமல் இருக்காங்களோ அப்போ தான் அவங்க வளர்ச்சியே கிடைக்கும். மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு அதுதான். ஏன்னா செவ்வாய் உள்ள இருக்காரு, குருவும் உள்ள இருக்காரு, ராகுவும் உள்ள இருக்கு, சந்திரன் ராகு கிரகண தோஷம். திருவாதிரையில பிறந்தா வச்சுக்கோங்க, கட்டாயம் பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் ஒரு மணல் இருக்க மாட்டாங்க. விஷம் தானே உங்களுக்கு ராகு, சந்திரன் மனசு தானேங்க. ஏதோ விஷயத்துல சிந்தனை நெகட்டிவாகவே இருக்கும் அவங்கக்கிட்ட. ஸோ அவங்க எப்போவுமே தன்னை பற்றி ஒரு அதிகமான ஒரு போல்ட்னஸ் ஆகாது, கான்ஃபிடென்ட் ஆகாது. எனக்கு தெரியாத விஷயத்த நான் கற்றுக்கணும், அதுக்கு யார்கிட்ட ஒரு ஸ்டெப்பு இறங்கி வந்து கற்றுக்கணும். டக்குன்னு இறங்க மாட்டாங்க. ரெண்டில் குரு உச்சம், ப்ராக்டிக்கலாக எடுத்துக்குவாங்க. நான் என்ன அவங்ககிட்ட கேட்குறது, அப்படியே ஓரமாக உட்காந்துக்குவாங்க, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருப்பாங்க. அதை ஃபஸ்ட்டு அவங்க விடணும். சரி, மிதுன வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு குரு எடுத்துக்கலாம், சரிங்களா? பாதகாதிபதியே வந்து உட்காந்துட்டாருங்களா? பாதகாதிபதி வந்து அங்கே வந்து உட்காந்துட்டார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் நிறைய கேர் எடுத்துக்குவாங்க, வீட்டில் பெரியவங்க வந்து கேர் எடுத்துக்குவாங்க. இவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, அப்படியே உல்டாவாக இருக்கும். நான் எல்லாமே பண்ணி கொடுக்குறேங்க, எல்லாமே செஞ்சு கொடுக்குறேங்க, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, எதையுமே வந்து உள் வாங்கிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்களே ராஜா, அவங்களே மந்திரி, வண்டியும் ஓட்டுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக ட்ராவல் பண்ண மாட்டாங்க. அந்த எண்ணத்தை அவங்ககிட்ட மாற்றணும். அப்போ ஒரு வே ஒரு வெற்றி வேணும் அப்படின்னா நமக்கு தேவையான விஷயம் எங்கெங்கே தேவையோ எல்லா விஷயத்துலையும் நம்ம தேடுதல் இருக்கணும். அதுக்கான நுட்பமான ஒரு கவனிப்பு இருக்கணும். அடுத்தவங்களோட இறங்கி எடுத்து இறங்கி வந்து ஆசீர்வாதங்கள் வாங்கணும். இதெல்லாம் கலந்து இருந்தால் மட்டும்தான். ஏன் வச்சாங்க சனி பகவானை பத்து பவனை வச்சாங்க? நீ என்ன ஜீவனம் பண்ணாலும் உனக்கு லாபத்தை தர்றது நான் தான். கும்ப வீடு காலபுருஷனுக்கே பாதகஸ்தானம் இல்லைங்க, அங்கேயும் இதே மூணு தான் இயங்குதுங்க, செவ்வாய், ராகு, குரு.
இல்லைங்களா? இங்கே தராசு எடுத்துக்கோங்க, நீ சம்பாதிக்கணுமா, அதே அங்கே அப்படிதான் செவ்வாய் ராகு குரு உனக்கு என்ன தரணும், நீ நியாயமாக இருந்த அப்படின்னா மட்டும்தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து எடுத்தீங்க அப்படின்னா இந்த பத்தாம் இடத்துக்கு இந்த இடத்துல ஒரு கான்செப்ட் எடுத்தீங்கன்னா தனக்கு எட்டா வர்றதுனால சனி பகவான் அங்கே இருக்க வச்சுக்கோங்க. எல்லா விஷயம் தெரியுங்க, இறங்கி செய்ய மாட்டாங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்புறம் பேசிக்கலாம், இந்த வாய்ப்பு மாதிரி திரும்ப கிடைக்காமே போயிட போகுது. இதை விட ஒரு வாய்ப்பு மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள கேட்டிங்கன்னா எனக்கு இதை விட பெஸ்ட்டாக கிடைக்குங்க, அதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன்பாங்க. ஒரு செகண்டு போயிட்டா திரும்ப கிடைக்காது. கிடைக்குங்களா? இன்னைக்கு ஒரு செகண்டு போயிடுச்சுன்னா திரும்ப கிடைக்குங்களா? எத்தனை யுகம் நீங்கள் தவம் இருங்க, எனக்கு அந்த செகண்டு வேணும்னாலும் போனது போனது தான். அப்போ இவங்க வாய்ப்புகள் என்ன பண்ணுவாங்க, தெரிஞ்சே மிஸ் பண்ணுவாங்க. தெரிஞ்சே மிஸ் பண்ணி யார் தோப்பாங்கன்னா மிதுனச்சனி தான். தன்னை ஏமாத்திரும், தன்னை ஏமாத்திரும். ஆனால் இவங்களுக்கு கைட் பண்ணது கூட இருப்பாங்க. ஏன்னா திரிகோண வீடாக வராரு இல்லைங்க, பூஸ்டப் பண்ணுறதுக்கு அந்த பூஸ்டப் யாரோ கீ கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்புறம் சொல்லுவாங்க, அன்னைக்கு மட்டும் எங்கள் மாமா சொல்ல அப்படின்னா இன்னைக்கு லெவலில் வந்திருக்கவே மாட்டேங்க, அன்னைக்கு எங்கள் பெரியப்பா மட்டும் சொல்லலைன்னா நான் லெவல் வந்திருக்க மாட்டேங்க. அவங்க மிதுனச்சனி கேட்டு பாருங்க, யாரோ ஒருத்தர் பேர் சொல்லுவாங்க, நான் அன்னைக்கு அசால்ட்டாக இருந்துட்டேன், ஆனால் அன்னைக்கு கௌ அவங்க கைட் பண்ணங்காட்டி தான் இன்னைக்கு நான் வந்து இந்த பொசிஷனில் இருக்கேன்னு கட்டாயம் அவங்க வாயில வரும். ஏன்னா அங்கே எட்டு ஒன்பது எங்க யாருங்க, சனி பகவான் தான். வாய்ப்பையும் கொடுக்க மாட்டாரு, இன்னொருத்தர் கூடயும் இருப்பாங்க. ஏன்னா தனக்கு அஞ்சுல வந்து உச்சமாகிறார் சனி பகவான். யாரோ ஒரு கைட்னஸ் கிடைச்சிரும் அவங்களுக்கு. ஆனா அவங்களா அந்த முயற்சி எடுத்தாங்க அப்படின்னா இன்னும் அதிவே அதிவேகமான வெற்றிகள் கிடைக்கும், வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது நல்லா இருக்கும் கைட்னஸ். இப்போ மிதுன ராகு, இந்த மிதுன ராகு வந்து பார்த்தீங்கன்னா காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு தான். அவங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்க விஷயத்தை விட பார்த்தீங்கன்னா கிரிமினல் விஷயம்தான் அதிகம் தோணும். இதை நேராக போ சுற்றி போகணும், விநாயகர் மாதிரி தாங்க, ஊரையே சுற்றி ஏன் பழத்தை வாங்காட்டி அம்மா அப்பா சுற்றி பழத்தை வாங்கிக்கலாங்க மாதிரி குறுக்கு வழியில் என்ன பண்ணணுங்க, அவங்களுக்கு உடல் உழைப்பு வந்து கம்மியாக இருக்கணும், அதிக அமௌண்ட்டும் வேணும். அதுக்கான விஷய தேடுதல் ராகு பண்ணுவார். குறுக்கு வழி தான் அதிகம் தேர்ந்தெடுப்பார். ஆனால் அந்த குறுக்கு வழி தேர்ந்தெடு, ஏன்னா தன் சுயநஷ்டம் இயங்கிட்டு இருக்கு இல்லைங்களா, சுயஸ்டாருங்கிறதுனால பிரகாசிக்கும் வச்சுருவாங்க. ஆனால் இவங்க ஏமாத்துற காசை இலக்கவும் வச்சுருவாங்க. ஏன்னா பாதகாதிபதி குரு இல்லைங்களா, எட்டு சனி இல்லைங்களா, பொருளாதாரத்தை கொடுப்பாங்க, பின்னாடி என்னாகுங்க, சேர்த்து எதுவுமே தன் மக்களுக்கு உதவாது. புதன் ராகு சேர்த்தி வச்ச எதையுமே தன் மக்களுக்கு இல்லாமல் பண்ணுவார். காலபுருஷன் மூணாம் இடம் தான். நீங்கள் நேர்மை சம்பாரிச்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி தாத்தா சொத்துக்கள் பாட்டி சொத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க தான் அதிகமாக மோஸ்ட்லி சேல்ஸ் பண்ணுவாங்க. இதை வச்சு இங்கேருந்து என்ன பண்ண, நம்ம ஃபாரின் போகிறோமில்ல, இதை இங்கே வச்சு என்ன பண்ணுறோம், விற்றுட்டு போயிடலாம், இதில் வர இது பார்ட் அமௌண்ட் தானே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி விஷயம் என்ன பண்ணுவாங்க. எல்லாத்தையும் ஜீரோ பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா புதன் ராகு தான்.
தனக்கு இது யோசிக்க, இப்போ என்ன வருது, இப்போ என்ன கிடைக்குது அப்படின்னு விஷயத்தை யோசிச்சுட்டு அந்த இடத்த விட்டு அவங்க என்ன பண்ணிடுவாங்க, காற்று மாதிரி பறந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஆமாம் தாத்தா இருந்தாங்க, சொத்து இருந்தது, அதெல்லாம் அப்போவே வித்தாச்சு, சாப்பிட்டாச்சு, போயாச்சு அப்படின்றவாங்க. புதன் கேது, இந்த கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த மூணாம் வீட்டில் கேது இருக்குது அப்படின்னு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு உபாசனா தெய்வத்தோட வழிபாடு எடுத்துக்கணும். ஒரு தெய்வம் அவங்க கூடவே இருக்கும். ஏன்னா ஞானகாரகன் தானே கேது. முயற்சி ஸ்தானத்தில் அவங்க தாத்தா பாட்டி பண்ண புண்ணியம் தான் அந்த புத- புதன் கேது, மிதுன வீட்டில் கேது. ஏன்னா காலப்புருஷன் ஒன்பதாம் இடத்துக்கு நேராக பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காரு இல்லைங்களா, ஏதோ ஒரு விட்ட குறை தொட்ட குறை இருக்குங்க. ஏழாம் அறிவு படம் மாதிரி தான் புதன் கேது. ஏழாம் அறிவு படத்தை கூட ஒரு கான்செப்டுக்கு எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு விட்ட குறை தொட்ட குறை இருக்கும். அவங்களோட ஆசீர்வாதம் வழிகாட்டுதல் மூலமாக இவங்களுக்கு வளர்ச்சிகள் இருக்கும். சரிங்களா? அந்த காலபுருஷ வீட்டு பாக்யாதிப ஸ்தானத்தை கேது பார்த்து உட்கார்ந்துட்டு இருக்கார். ஆனால் இன்னொரு விஷயம், இந்த ராகு கேதுக்கு முக்கியமான தோஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்று அஞ்சு ஒன்பதுல நட்சத்திரம் கேது இயங்குற இருக்க இயங்குறதுனால ராகு வந்து உட்காரக்கூடாது. ராகு நட்சத்திரம் இருக்கும் வீட்டில் கேது வந்து உட்கா- ராகு உட்காரக்கூடாது, இந்த கேது உட்காரக்கூடாது. இந்த ராகு கேது நட்சத்திரங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு ஏழு பதினொன்று கான்செப்டில். ஏன்னா இது வந்து சுகவாசி, இவர் சன்னியாசி. அந்த இடத்துல இல்லற வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்குங்க புதன் கேது, மிதுன கேது. மிதுனத்துல இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணுவாருங்க, இல்லற வாழ்க்கையில திருப்தியை கொடுக்க மாட்டார். இரண்டு தாரமான வாழ்க்கையே இந்த மிதுனத்துல கேது கொண்டு பண்ணுவார். ஏன்னா ஏழாம் இடத்திற்கு அது ஒன்பதாம் இடம் காலபுருஷருக்கு. சுக்கிர பகவான் தனக்கு நாள நீசம் அடைகிறார், தனக்கு பத்துல உச்சம் அடைகிறார். அதனால புதன் வீட்டுல கேது இருந்தாலும் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒண்ணுல தான் வளர்ச்சி. ஒண்ணு பொருளாதாரம் நோக்கி போறாங்களா, வெற்றி நோக்கி, அது அதுலயே அவங்க மைண்டு போயிடும். சம்பாதிக்கணும், சேர்த்தி வைக்கணும் அப்படின்னு ஃபேமிலிக்கு சம்பாரிச்சு கொடுக்கலாம், பட் ஃபேமிலிக்கு என்ன வேணுமோ அது பண்ணணும் இல்லைங்களா? அதை சார்ந்த பயணம் அவங்களுக்கு இருப்பது ரொம்ப குறைவு. அதை அங்கே சொல்லலாம். சரிங்களா? ஸோ அடுத்த விஷயம் எடுத்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஃபாரின்லாம் போகிறது பார்த்தீங்கன்னா இந்த மிதுன வீடு தான். மிதுன வீட்டில் எந்த ஒரு கிரகம் தசை நடத்தினாலும் அதே மாதிரி சம்பந்தம் பன்னெண்டாம் இடத்துக்கு வரணும். ஏன்னா மூணு எட்டு பன்னெண்டு கான்செப்ட் தானே உங்களுக்கு வெளியூர் வெளியே வெளியூர் அப்படிங்கும்போது. ஏன்னா அங்கே குருவோட ஸ்டாரும் இருக்குது, எட்டு கூடிய செவ்வாய் ஸ்டார் இருக்கிறதுனால மிதுன வீட்டில் எந்த கிரகம் இருந்தாலும் இவர்களோட வளர்ச்சிகள் மென்மேலும் சிறப்பாக இருக்கும். ஒரு எக்ஸாம் ஆகட்டும், இல்லை ஒரு வந்து ஸ்டெ ஸ்டடீஸ் லைன் ஆகட்டும், ஸ்போர்ட்ஸ் லைன் ஆகட்டும். சரிங்களா? மூணு ஆறு பத்து பதினொன்று காட் கான்செப்டில் ஒரு கிரகம் இருந்து வழி நடத்தும் பொழுது ஒரு துறையை எடுத்தாங்கன்னா அதில் மென்மேலும் வளர்ச்சிங்கிற விஷயம் என்ன ஆகுங்க, இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க ஒரு விஷயத்துல மட்டும்தான் கவனம் செலுத்துவாங்க. அஸ்ட்ராலஜியா அஸ்ட்ராலஜி, இதில் என்ன அடுத்து என்ன கற்றுக்கணும், அடுத்து என்ன டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த யோசிப்பாங்க. இல்லை கன்ஸ்ட்ரக்ஷனா அதில் அவங்க செய்யற தொழிலில் ஒரே பாதையாக போகணுங்க. மூணு ஆறு பத்து பதினொன்று இயக்கம் சரியாக இருக்கணும். அதற்குண்டான திசாபுத்திகளும் இருக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். திசாபுத்தி இயங்காமல் எந்த விஷயமும் கிடைக்காது இல்லைங்களா?
கிடைக்காது தானேங்க. அப்போ மூணு ஆறு பத்து பதினொன்றில் எந்த கிரகம் இருந்தாலும் சிறப்பாக இயங்கும். சரி, இப்போ இன்னொரு விஷயம், மாந்தியை பற்றி பேசவே இல்லை நாம, இல்லைங்களா? புதன் மாந்தி இணைவு அப்படின்னாவே அவர்களோட வளர்ச்சியை கட்டாயம் தடுக்கும். அதில் ராகு சனி சம்பந்தம் இருக்குது அப்படின்னா நல்லா புகழ் பெறுவாங்க. என்னாகுங்க, அட்டன் பண்ணுவாங்க சூசைடு. நிறையா பார்த்துருப்போம் இல்லைங்களா, ஆக்டர்ஸ் பார்த்துருப்போம், ஸ்போர்ட்ஸ் மேனை பார்த்துருப்போம். இது மாந்தி ஆக்டிவேஷன் தான். ஏன்னா மூணாம் இடம் மாந்தி இல்லைங்களா, அந்த இடம் என்ன ஆகுங்க, புகழ் அதிகமாக கிடைக்குதுன்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய மாந்தி இல்லைங்க. மூணு ஆறு பத்து பதினொன்றில் அவங்களுக்கு மாந்தி இருக்குது அப்படின்னாவே ஒரு துறையில் அவங்க சக்ஸஸ் வராங்க, பெயர் புகழ் வருது அப்படின்னா அவங்கள அதிகமாக கண்காணிக்கணும். நம்ம அதிகமாக அவங்க என்ன பண்ணுங்க, அதிகமாக புகழ் அவங்களுக்கு ஆபத்து, ஆபத்து தாங்க. மாந்தி இருந்தால் மூணு ஆறு பத்து பதினொன்றில் ஆபத்து. அப்போ இந்த லக்னம் இந்த ராசி அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம், ராசிக்கும் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ இந்த அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னும் நுட்பம் என்ன கொடுக்கலாம், மூணு. இப்போ ஆறாம் இடத்துல வந்து சுக்கிரன் எடுத்துக்கலாங்க. இப்போ காலபுருஷ சுக்கிரன் வந்து இருப்பாருங்க. இங்கே என்னென்னா இவங்க மனைவியை பார்த்தீங்கன்னா வந்து உயர்த்துவாங்க. மனைவி தன்னோட கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி அவங்களோட திறமைகளை என்ன பண்ணுவாங்க, நிறையா வளர்த்தி இவன் அங்கே தான் இருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை வந்து மிதுன வீடு வந்து சொல்லலாம். ஏன்னா தனக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் உச்சமாகிறாரு இல்லைங்களா? ஆறாம் இடத்துல கிரகம் இருந்து அது சுக்கிரன் இல்லை, பொதுவாகவே உங்கள் லக்ன ராசிக்குள்ள ஆறாம் இடத்துல கிரகம் இருந்து வழிநடத்தும் பொழுது தன் எதிர்பாலனம் ஆணாக இருந்தால் மனைவி, இல்லை பெண்ணாக இருக்குன்னா அந்த கணவனை என்ன பண்ணுவாங்க, அவங்களோட திறமைகளை அழகாக வெளியே கொண்டு வருவாங்க. அதுவும் மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அழகாக செய்வார். மிதுன கன்னி வீட்டில் குரு பகவான் என்ன பண்ணுவாங்க, ஏன்னா ஆட்சி வீடு இல்லைங்களா, ஏன்னா தனக்கு பதினொன்றில் வந்து உச்சமாகிறாரு. அது என்ன வீடுங்க, தனக்கு எதிர் வீட்டுக்கு அஞ்சாம் இடம். கணவனால தான் மனைவிக்கு புகழ், மனைவியால தான் கணவனுக்கு புகழ். அந்த விஷயத்தையும் இந்த கன்னி குரு கொடுப்பார். கன்னி வீட்டில் எந்த கிரகம் இருந்தாலும் கட்டாயம் ஒரு வளர்ச்சி அவர்களுக்கு உண்டு ஃபேமிலிக்குள்ளார. சரிங்களா? Phone number nine zero nine double five two one five six four. ஈரோட்டில் இருக்கேங்க. ஆன்லைன்லேயும் ஜாதகம் பார்த்துட்ருக்கேன். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு.
மிகவும் அற்புதம். ஆறாம் பாவம், அதாவது உபஜயஸ்தானங்கள் தான் ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு மனிதனை உயர்த்தக்கூடிய உன்னத நிலையான ஒரு அமைப்பு. அந்த மாதிரி திசாபுத்தி காலங்களில் ஒரு மனிதன் எப்படியே இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுன்றதை அற்புதமாக உங்களுக்கு வந்து சிறுக ஒரு சின்ன டைமில் கொடுத்துருக்காங்க. அவங்க ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் கூட்டமைப்பு அப்படின்ற அமைப்பில் மிக அற்புதமாக தனியாக இயங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எப்பயுமே எங்களுடைய சப்போர்ட் உண்டு. அவங்களும் வந்து எங்ககிட்ட வாரம் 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 பேசலாம். எங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போது நாங்களும் அங்கே போய் அவங்களுக்கு வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்போம். ஏன்னா பெண்கள் தனித்து வரக்கூடிய அமைப்பில் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா சேவை மனப்பான்மையோடு எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் தர்மசாஸ்திரா கண்டிப்பாக இருக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அவர்கள்ட்ட அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து நம்ம எங்களுடைய இது எங்களுடைய உதவிகள் அவங்களுக்கு முக்கியமாக கிடைக்கும். அதுலேயும் மாற்று கருத்து கிடையாது. தொடர்ந்து அவங்களை சார்ந்த பெண்களுக்கு நம்மளுடைய வார வாரம் வார வாரம் நிகழ்ச்சியில் நம்ம பேச கொடுப்போம். அதை பயன்படுத்தி எல்லோரும் நீங்கள் வந்து வாழ்வியல ஜெயிக்கணும், வெற்றி பெறணுங்கிற வாழ்த்துக்களை கூறுகிறோம். இதற்கு உறுதுணையாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் கிடையாது, முத்துப்பாண்டி ஐயா தான். அவர் தான் வந்து எல்லாமே வந்து இந்த அளவுக்கு, ஏன்னா சும்மா கிடையாது, சர்வருக்கு பணம் கட்டணும், நிறைய விஷயங்கள் இதெல்லாம் தாண்டி அதையும் தாண்டி பெண்கள் வந்து தனியாக பண்ணுறாங்க, நம்ம சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காக அவங்க வந்து இலவசமாக வந்து நம்ம அதை கொடுக்குறாங்க. ஸோ இது மூலிமா என்ன ஆகும் அப்படின்னா இவங்க இன்னும் நல்லா வளரணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். ஸோ நல்லா வளர்ந்து நீங்கள் சமுதாயத்துக்கு வந்து சேவை புரியணும்னு சொல்லி அன்புடன் கேட்டுக்கொண்டு அக்கா அவர்களுக்கு வந்து இந்நேரத்தில் வந்து ஒரு அருமையான ஒரு நூலை கொடுத்து சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.